கண்ணெதிரே தோன்றினாள்.
ஆனா பாரேன், இன்னைக்குன்னு பார்த்து வெளியே நல்லா மழை பெய்யுது. அதனால நான் போய் நிலாவை பார்த்து ரசிக்கவே முடியாது.
இப்ப நீங்க சொன்னதுக்கும் என்ன இங்க வர சொன்னதுக்கும் என்ன சார் சம்பந்தம்?
வானத்துல இருக்கிற நிலாவை பார்த்து ரசிக்க முடியாதுங்கிறதுக்காக தான் வீட்டுக்குள்ள இருக்கிற என்னோட நிலாவை பார்த்து ரசிக்கிறதுக்காக நான் இங்க வர சொன்னேன். சக்தி, நம்ம இவ்வளவு நாள் பிரிஞ்சிருந்தோம், இதுக்கப்புறமும் நம்ம பிரிஞ்சிருக்கணுமா?
எனக்கு இந்த கேள்விக்கு என்ன பதில் சொல்றதுனே தெரியல சார். ஆனா எல்லாமே நாம நினைச்ச மாதிரி நடக்க போகுது. அதான் கோயில்ல எல்லார் முன்னாடியும் நம்ம கல்யாணத்தை பேசி முடிச்சிட்டாங்கல்ல. இன்னும் கொஞ்ச நாள் தான். அதுக்கப்புறம் இப்ப புடிச்சிருக்கிற கைய நீங்களே விட்டாலும் நான் உங்களை விட்டு ஒரு நிமிஷம் கூட பிரிஞ்சிருக்க மாட்டேன். ஏன் சார் இப்படி வச்சக்கண் வாங்காம பார்த்துட்டே இருக்கீங்க?
தெரியல சக்தி, ஆனா இப்படியே உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு.
அதான் நம்ம ரெண்டு பேரும் ஆசைப்பட்ட மாதிரி மறுபடியும் ஒண்ணு சேர போறோமே.
ம், ஆமா சக்தி, இங்க நடந்த எல்லாத்துக்கும் நான் தான் காரணம். தயவு செஞ்சு என்னை மன்னிச்சு முழுசா ஏத்துக்கோ.
எதுக்கு சிவா சார் திரும்ப திரும்ப மன்னிப்பு கேட்டுட்டே இருக்கீங்க? நடந்து முடிஞ்ச எல்லாத்தையும் விட்டுருங்க. இனிமே நடக்க போறத பத்தி நம்ம யோசிக்கலாம். நமக்குன்னு அழகான ஒரு வாழ்க்கை அமைய போகுது. இனிமே அதை பத்தி மட்டும் நம்ம பேசலாம், யோசிக்கலாம்.
ம், சரி சக்தி, இனிமே நம்ம லைஃப்ல நடந்த நெகட்டிவான விஷயம் எதையுமே நான் உங்ககிட்ட பேச மாட்டேன்.
சிவா சார், உண்மையிலேயே நம்ம ரெண்டு பேரும் அனிதா அம்மாவுக்கு ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கோம். நம்ம ஒண்ணு சேரக்கூடாதுன்னு நினைச்ச அவங்களே இன்னைக்கு முன்னாடி நின்னு நம்ம கல்யாணத்தை நடத்தி வைக்க போறாங்க. இந்த சின்ன வாழ்க்கைக்குள்ள எவ்வளோ பெரிய மாற்றங்கள்லாம் நடக்க போகுதுன்னு பாருங்க.
ம், நீ சொல்றது உண்மைதான் சக்தி. கண்ணை மூடி திறக்கறதுக்குள்ள என்னென்னமோ நடந்து போச்சு. அனிதாவை இப்படி ஒரு சூழ்நிலையில பாப்பேன்னு நான் கனவுல கூட எதிர்பார்க்கல.
இவங்க ரெண்டு பேருக்கு இதே வேலையா போச்சு. பஞ்சம் நெருப்பு பக்கத்துல இருந்தா ரொம்ப தப்பாயிடும். இந்த அனிதா கிட்ட எத்தனை தடவை சொல்லிட்டே கேட்க மாட்டேங்கிறா. இவள சொல்லி தப்பு இல்ல, இந்த சிவா தான் அடிக்கடி மனசு மாறிட்டே இருக்கான். சிவா அனிதா கழுத்துல தாலி கட்டுற வரைக்கும் இவங்கள ஒண்ணு சேரவே விடக்கூடாது. சக்தி, உங்களுக்கு கொஞ்சம் கூட வெக்கமா இல்ல? ஏற்கனவே ஒரு தடவை இந்த வீட்டுல இதெல்லாம் பண்ணாதீங்கன்னு சொல்லிருக்கனா இல்லையா? இதுக்கு முன்னாடி சூழ்நிலை வேற மாதிரி இருந்துச்சு. ஆனா இப்பதான் உங்க ரெண்டு பேருக்கும் கோவில்ல கல்யாணம் பேசி முடிச்சாச்சுல்ல, அப்புறம் எதுக்கு இப்படி நேரங்கட்ட நேரத்துல இந்த மாதிரிலாம் பார்த்து பேசிட்டு இருக்கீங்க? சக்தி, முதல்ல கீழே போ.
அம்மா, சக்தி மேல எந்த தப்பும் இல்லை. நான் தான் அவளை மேல வர சொன்னேன்.
எதுக்காகடா நீ வர சொல்ற?
அதெல்லாம் உங்களுக்கு சொல்லி புரிய வைக்க முடியாதுமா. எனக்கு இவகிட்ட பேசணும்னு தோணுச்சு, அதான் வர சொன்னேன்.
இங்க பாரு சிவா, நீ சக்தி கிட்ட பேசுறது இப்ப நான் தப்புன்னு சொல்லல. ஆனா அதுக்குன்னு ஒரு வரமுறை இருக்கு, அத முதல்ல நீ புரிஞ்சுக்கோ. சக்தி, கீழே போ, போ. டேய், உனக்கு கொஞ்சமாவது மனசாட்சி இருக்காடா? எப்படிடா உன்னால அவளை கூட்டிட்டு வந்து இப்படி சந்தோஷமா நிக்க முடியுது? அனிதா கோவில்ல எவ்வளவு பெருந்தன்மையா உனக்கும் சக்திக்கு கல்யாணம் நடக்கணும்னு சொல்றா. ஆனா கொஞ்சம் கூட எந்த நன்றியும் இல்லாம குற்ற உணர்ச்சியும் இல்லாம இப்படி இருக்க. இந்த நேரத்துல நான் பார்க்க போய் சரியா போச்சு. இப்படி நீயும் இவளும் கொஞ்சிட்டு இருக்கிறத அவ பாத்திருந்தானா அசிங்கமா இருந்திருக்காது?
அம்மா, எதுக்குமா இப்ப தேவையில்லாம இதெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? நான் என்ன வேற யாரு கூடயா பேசிட்டு இருந்தேன்? சக்தி என்னோட ஒய்ஃப் தானே, அதான் அவ கூட நான் பேசிட்டு இருக்கேன்.
இங்க பாரு சிவா, ஒரு காலகட்டத்துல அவ உனக்கு ஒய்ஃபா இருந்தா, அப்புறம் உனக்கும் அவளுக்கும் டிவோர்ஸ் ஆயிடுச்சு. இப்போதைக்கு நீ வேற அவ வேறதான். உங்க ரெண்டு பேருக்கும் இன்னும் கல்யாணம் ஆகல, அத முதல்ல நீ தெளிவா புரிஞ்சுக்கோ. அனிதா இப்ப இருக்கிற நிலைமையில இந்த வீட்ல இருக்கும்போது நீ இப்படி அடிக்கடி பார்த்து பேசுறது, தனியா கொஞ்சம் கொலாவுறதெல்லாம் வச்சுக்காத. அதெல்லாம் நல்லா இல்ல சொல்லிட்டேன். இங்க பாரு, அந்த சக்தியை திட்டுறதுக்கு எனக்கு உரிமை இல்லாம இருக்கலாம், ஆனா நீ என்னோட புள்ள. அதனாலதான் அவளை கீழே போக சொல்லிட்டு உன்கிட்ட இதெல்லாம் சொல்லிட்டு இருக்க.
இதுக்கப்புறமும் நீ இதே மாதிரிதான் இருப்பேனா? நான் சொல்றதுக்கு எதுவுமே இல்ல. தோளுக்கு மேல வளர்ந்த புள்ளையா போயிட்ட. என்னால இவ்வளவுதான் உன்கிட்ட சொல்ல முடியும். பார்த்து நடந்துக்கோ. போ, போய் தூங்கு.
சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஷ்டர் புதவும் செங்கதிர்வேலும் பாதமிரண்டில் பண்மணி சதங்கை கீதம் பாட கிண்கிணியாட. சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஷ்டர் புதவும் செங்கதிர்வேலும் பாதமிரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிண்கிணியாட.
ஏங்க, நாம வீட்ல இருக்கோமா இல்ல கோவில்ல இருக்கோமா?
ஆமா ருத்ரா, எனக்கும் அந்த மாதிரி தான் தோணுது. ருத்ரா, அங்க பாரு.
இதெல்லாம் பண்றது நம்ம அனிதா தானாங்க? ஏன் கண்ணையே என்னால நம்ப முடியலையேங்க.
ருத்ரா, அனிதா பழைய மாதிரி இல்ல, கம்ப்ளீட்டா மாறிட்டா.
ம், உண்மைதாங்க.
வச்சிடுறேன். அடடா, அடேங்கப்பா. ம்.
மணி, இன்னும் கொஞ்ச நேரத்துல ஜோசியர் வந்துருவாரு.
ஆ ஆ
நீ எதுக்கும் ஒரு தடவை அவருக்கு ஃபோன் போட்டு அவர் எங்க இருக்காரு என்ன ஏதுன்னு கேட்டுக்கிறியா?
சரி மச்சான், நான் பாத்துக்கிறேன். நீங்க மத்த வேலையை பாருங்க, சரிங்களா?
ஆ சரி.
நான் பாத்துக்கிறேன் மச்சான்.
ஆ சரி மணி.
மம்மி, உங்களுக்கு தான் வெயிட்டிங்.
ம்
சாமி கும்பிடலாமா?
ம்
ஆனா அதுக்கு முன்னாடி நீங்க ரெண்டு பேரும் என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நல்லா இருமா, நல்லா இரு.
நல்லா இரு அனிதா, நல்லா இருமா.
எந்திரி.
அடச்சே, போனே எடுக்கலையே.
கடவுளே, என் பொண்ணு உயிருக்கு எந்த ஆபத்தும் வராம நீதான் அவ கூடவே இருந்து காப்பாத்தணும். அவளுக்கு பண்ண போற ட்ரீட்மெண்ட் எல்லாமே அவளுக்கு நல்ல பலன் கொடுக்கணும். இந்த இக்கட்டான நிலைமையில இருந்து என் பொண்ணு எப்படியாவது வெளியில வந்து அவ ஆசைப்படி அவ வாழணும்.
அம்மா,
ம்
என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா.
ம் ம் நல்லா இரு சக்தி. நீ நினைச்ச மாதிரியே உன்னோட வாழ்க்கை அமைஞ்சிருச்சு. நல்லா இரு சக்தி.
சக்தி, நீயும் சிவாவும் சந்தோஷமா இருக்கணும். எல்லாம் நல்லபடியா நடக்குமா, கவலைப்படாத.
ம்.
சரி வாங்க.
காயத்ரி, நாம நினைச்சதெல்லாம் நடக்க போகுது. எப்பவும் போல முகத்தை உம்முன்னு வச்சுக்காம கொஞ்சம் சிரிச்சு சந்தோஷமா இரு. பாரு.
மணி, அவருக்கு ஃபோன் பண்ணி பாத்தியா?
மச்சா மச்சா, நானும் ஃபோன் பண்ணி ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஃபோன் பண்ண சுவிட்ச் ஆஃப்னு வருது.
அம்மா,
தோ வந்துட்டாரு. வாங்க வாங்க, இதோ
எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
வாங்க. எல்லாரும் உங்களுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்காங்க. உங்க நம்பருக்கு எவ்வளவு வாட்டி ட்ரை பண்றது, சுவிட்ச் ஆஃப்னே வருது. கடைசி நேரத்துல எங்க வரமாட்டீங்களோன்னு நாங்க ரொம்ப டென்ஷன் ஆயிட்டோம்.
ஐயா, நான் சொன்ன டயத்துக்கு வந்துடுவேன்.
சரி சரி உட்காருங்க, வேலையை ஆரம்பிப்போம்.
ஆ, ஐயாவும் அம்மாவும் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
ம்.
நேற்றுக்கு நீங்கள் கூப்பிட்டப்ப கும்பகோணத்தில் இருந்தேன், அதனால தான் என்னால் வர முடியல. காத்தால பஸ்ஸை விட்டு இறங்கினதும் வீட்டுக்கு போய் குளிச்சு ரெடி ஆகிட்டு கோயிலுக்கு போயிட்டு நேராக இங்கே தான் வர்றேன். சரிங்கம்மா, யாருக்கு கல்யாணம்? அவங்க ரெண்டு பேரோட ஜாதகத்தை கொடுங்க. ஆ, தாயே மாசாணி அம்மா.
என்ன ஜோசியரே, வந்ததுல இருந்து ஜாதகத்தை பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, ஆனா எதுவும் சொல்ல மாட்டேங்கிறீங்க.
அம்மா, என்னோட இத்தனை வருஷ அனுபவத்துல இப்படி ஒரு ஜாதகத்தை நான் பார்த்ததே இல்லை.
ஆஹா, ஜோசியர் ஏதோ குண்டு தூக்கி போட போறான் போல இருக்கு. எல்லாமே நமக்கு சாதகமா இருக்கும்னு நினைக்கிறேன். ஜோசியர் மட்டும் ஏதாவது ஏடா கூடமா சொல்லட்டும். இந்த ஆட்டத்தை எப்படி கலைக்கிறேன்னு மட்டும் பாரு.
என்னாச்சு ஜோசியரே? ஜாதகத்துல ஏதாவது பிரச்சனையா? பரிகாரம் ஏதாவது இருந்தா சொல்லுங்க, செஞ்சிடலாம்.
ஜோசியரே, இது என் பொண்ணு அனிதா தலைமையில நடக்க போற கல்யாணம். அதனால எந்த பரிகாரமா இருந்தாலும் சொல்லுங்க, செஞ்சிடலாம்.
அம்மா, இந்த ஜாதகத்துக்கு அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. இந்த ரெண்டு பேருடைய ஜாதகமும் ராமன் சீதைக்கான ஜாதகம். இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டா ரொம்ப சிறப்பா வாழ்வாங்க. இவங்களோட வாழ்க்கையில சில கஷ்ட காலங்கள் ஏற்கனவே வந்துட்டு போயிருக்கும். எப்படி சொல்லணும்னா, இந்த ராமர் சீதாவை பிரிஞ்சு இருந்தது மாதிரி இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு இருந்திருப்பாங்க. ஆனா மறுபடியும் சேரும்போது இவங்க ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. இதுக்கப்புறம் இந்த ஜாதகப்படி இவங்களோட வாழ்க்கைய யாரு நினைச்சாலும் பிரிக்க முடியாது.
யார் தடுத்தாலும் பிரிக்க முடியாதா? நான் பிரிச்சு காட்டுறேனா இல்லையான்னு பாருங்க.
அம்மா, உங்க குடும்பத்துல நான் ஜாதகம் பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்குமா.
சீக்கிரமே ஒரு நல்ல முகூர்த்த தேதியா பார்த்து சொல்லுங்க. அடுத்து வர முகூர்த்தத்திலேயே நாங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு இருக்கோம்.
அதுக்கு என்ன, பிரமாதமா பண்ணிடலாம், சிறப்பா செஞ்சிடலாம்.
அம்மா, அடுத்த மாசம் 1ஆம் தேதி நல்ல முகூர்த்த நாளா இருக்கு. ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க.
ஐயோ, அதெல்லாம் வேலைக்காகாது ஜோசியரே.
ஏமா, நான் கரெக்டாக தானே பார்த்து சொல்றேன். அடுத்த மாசம் 1ஆம் தேதி நல்ல முகூர்த்த நாள் தான்.
ஐயா, நீங்க பார்த்த தேதி நல்ல முகூர்த்தம் தான், நான் ஒத்துக்கிறேன். ஆனா ஒரு மாசங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கே. அதனால அதுக்கு முன்னாடி ஏதாவது முகூர்த்த தேதி இருக்கான்னு அதை கொஞ்சம் பார்த்து சொல்லுங்களேன்.
அனிதா, எதுவா இருந்தாலும் நேரங்காலம் பார்த்து முறைப்படிதான் பண்ணணும். எடுத்தோம் கவுத்தோம்லாம் பண்ண முடியாது.
அத்தை, ஏதாவது ஒரு நல்லது பண்ணணும்னா நம்ம உடனே பண்ணணும், அதை தள்ளி போடக்கூடாது. சரி ஜோசியரே, வர முதல் முகூர்த்தம் என்னன்னு பார்த்து சொல்லுங்க.
ஆ சரிங்கம்மா, பார்க்குறேன். ஆ அம்மா, நீ கேட்ட மாதிரி வர்ற வெள்ளிக்கிழமை நல்ல முகூர்த்த நாளாக இருக்கு. ஆனால் அதுக்கு இன்னும் 2 நாள் தான்மா இருக்கு. ஒன்று பண்ணுவோம், ரெண்டாவது வாரத்தில் ஒரு நாள் இருக்கு, அதில் வச்சுக்கலாமா?
ஐயோ, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், இதுவும் வேலைக்கு ஆகாது. நான் இன்னும் 2-3 நாள்ல யூஎஸ்க்கு போறேன். அதுக்கு முன்னாடி இவங்க 2 பேருக்கும் கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். அதனால ரெண்டாவது வாரம் முகூர்த்தம்லாம் வேண்டாம். இப்ப சொன்னீங்கல்ல, அதே ஃபிக்ஸ் பண்ணிடுங்க. இப்ப ஏன் எல்லாரும் என்ன அப்படி பாக்குறீங்க? நான் இந்த ஊரை விட்டு போறேன்னு தானே சொன்னேன், உலகத்தை விட்டு போறேன்னு சொல்லலையே.
அம்மா, நீ வாழ வேண்டிய பொண்ணு, எதுக்கு இப்படி அபசகுணமா பேசுற? சரிம்மா, இப்ப நீ சொன்னது மாதிரி வர்ற வெள்ளிக்கிழமை நல்ல அட்டகாசமான நாள். அன்னைக்கு நீங்க முகூர்த்த நாளா வச்சுக்கலாம். வியாழக்கிழமை நிச்சயதார்த்தம் பண்ணிடலாம்.
சூப்பர்.
ஜோசியர் சொன்ன மாதிரி வெள்ளிக்கிழமை முகூர்த்தம் வச்சுக்கலாம், வியாழக்கிழமை நிச்சயத்தை வச்சுக்கலாம். எல்லாரும் அதுக்கு ஆக வேண்டிய வேலையை போய் பாருங்க.
அப்பா லிங்கேஸ்வரா, இப்ப வரைக்கும் என் உடம்புல உசுறு ஊசலாடிக்கிட்டு இருக்குன்னா அதுக்கு காரணமே என் பொண்ணு அனிதா மட்டும்தான். ஆனா இப்போ என்னோட பொண்ணோட உசுரே ஊசலாடிக்கிட்டு இருக்கிறப்போ அதை என்னால தாங்கிக்க முடியல. என் பொண்ணு எந்த குறையும் இல்லாம 100 வருஷம் நல்லா இருக்கணும். அதுக்கு நீதான்ப்பா அருள் புரியணும்.
ஆலகாலனே விடகண்டா ஞானரூபனே சிவகங்கா பூதநாதனே பாம்பேசா வேடநாதனே பரமேசா. ஆலகாலனே விடகண்டா ஞானரூபனே சிவகங்கா பூதநாதனே பாம்பேசா வேடநாதனே பரமேசா.
காசிநாதா காவலனே நீலகண்டா நெடுங்கடலே, ராமநாத சாமியன பாவம் போக்கும் பரம்பொருளே. காசிநாதா காவலனே நீலகண்டா நெடுங்கடலே, ராமநாத சாமியன பாவம் போக்கும் பரம்பொருளே. ஹரஹர சிவனே சங்கரனே குலங்களை காக்கும் குருபரனே, தடங்களை தகர்ந்திட சாபங்கள் அகன்றிட மணிமுடி தொழுதிடும் நடமிடும் சிவனே. காசிநாதா காவலனே நீலகண்டா நெடுங்கடலே. வேதங்கள் பேதங்கள் எல்லாம் யாகங்கள் முன்னே மாயங்களாகும். ராகங்கள் தாளங்கள் எல்லாம் தாண்டிய நீயே தாண்டவனே. ஆரம்பம் எங்கிருந்தாலும் ஆடி முடிந்தால் அந்தம் நீயே. பேரின்பம் தேடிடுமான்மா பெரிதென நாடும் பந்தமும் நீயே. காலனே சூலனே போதனே மோட்சனே, நாவிலும் வாழ்விலும் யாவிலும் ஓம் சிவம். இருளும் ஒளியுமாய் அருளும்.